ரணில் விக்ரமசிங்க சிஐடியினரால் கைது. நீதிமன்றுக்கு அழைத்து வரப்பட்ட ரணில், பலப்படுத்தப்பட்டுள்ள பாதுகாப்பு. தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் எங்கள் தெய்வம், அமைச்சர் பிமலின் கருத்தை விமர்சித்த அர்ஜுனா. ரணில் கைது குறித்த தகவல்கள் முன்கூட்டியே எவ்வாறு கசிந்தது? ரணிலின் கைது தொடர்பில் அனுர தரப்பின் நிலைப்பாடு.
අපි උතුරටත්.
அஸ்வசும விண்ணப்பதாரர்கள் தொடர்பில் வெளியான தகவல். லஞ்சம் ஊழல் ஆணைக்குழுவில் முன்னிலையான அகிலவிராஜ் காரியவசம். இலங்கை வரும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு சொர்க்கத்தை காட்டிய மக்கள். ராஜிதவுக்கு ஒலிபெருக்கி மூலம் விடுக்கப்பட்ட அறிவிப்பு. தெமட்டகொட ருவானின் 100 மில்லியன் மதிப்புள்ள கட்டடம் பறிமுதல். இனி விரிவான செய்திகள். இலங்கை வரும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு சொர்க்கத்தை காட்டிய மக்கள். இலங்கைக்கு சுற்றுலா வரும் வெளிநாட்டு பயணிகள் சீகிரியாவில் இரவை கழிப்பதற்கான ஒரு புதிய முறையை உள்ளூர் மக்கள் அறிமுகப்படுத்தி இருக்கின்றனர். சீகிரியாவை பார்வையிடுவதற்கு மாலை 5 மணி வரை மட்டுமே வரையறுக்கப்பட்டுள்ளதால் சீகிரியாவில் உள்ள வெளிநாட்டினர் யாரும் தங்க முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. எனினும் உள்ளூர் மக்கள் சுற்றுலா பயணிகளுக்கு தங்குவதற்கும் இரவை கழிப்பதற்கும் தகுந்த ஏற்பாடுகளை செய்து கொடுத்துள்ளனர். இதனால் சீகிரியாவில் ஒரு அழகான இரவை கழிக்கவும் உள்ளூர் உணவை அனுபவித்து பாடல் பாடி மகிழ்வதற்கும் வாய்ப்பு ஏற்பட்டிருக்கின்றது. இந்த செயல்பாடு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் மத்தியில் மிகுந்த ஆர்வத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. மேலும் சீகிரியா இரவில் சுற்றுலா சொர்க்கமாக மாறியிருக்கிறது. வீட்டில் சமைத்த உணவு, காய்கறிகள், பழங்களை வழங்குதல் மற்றும் இரவுக்கான உள்ளூர் உணவுகளை வழங்குதல் ஆகியவை சீகிரியாவின் உள்ளூர் மக்களுக்கு பல பொருளாதார நன்மைகளை தரும் என்று அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றனர். குறிப்பாக இளம் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் சீகிரியாவில் தங்குவதற்கு அதிக ஆர்வம் காட்டுகின்றனர். இந்த நிலையில் சுற்றுலா பயணிகளுக்கான உணவு, தங்குமிடம் மற்றும் பொழுதுபோக்குக்கு தேவையான வசதிகளை மேம்படுத்தினால் ஏராளமான வெளிநாட்டினர் சீகிரியாவுக்கு வருவார்கள் என அந்த பகுதி மக்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். லஞ்சம் ஊழல் ஆணைக்குழுவில் முன்னிலையான அகிலவிராஜ் காரியவசம். முன்னாள் அமைச்சர் அகிலவிராஜ் காரியவசம் லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையாகியிருக்கின்றார். வாக்குமூலம் வழங்குவதற்காக அவர் இன்று முற்பகல் குறித்த ஆணைக்குழுவில் முன்னிலையாகியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. சிறிகொத்தவில் உள்ள ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகத்தின் புனரமைப்பு பணிகளுக்கு பொறியியல் கூட்டுத்தாபன ஊழியர்களை பயன்படுத்திய சம்பவம் தொடர்பான விசாரணைகளுக்கு வாக்குமூலம் வழங்குவதற்காகவே அவர் இன்றைய தினம் குறித்த ஆணைக்குழுவில் முன்னிலையாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
அஸ்வெசும விண்ணப்பதாரர்கள் தொடர்பில் வெளியான தகவல். இலங்கையில் 3இல் 2 குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் நலத்திட்ட உதவிகளுக்காக விண்ணப்பித்திருப்பதாக அரசாங்கம் உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கின்றது. அதன் பிரகாரம் அரசாங்கத்தின் நலத்திட்ட உதவிகளை பெற்றுக்கொள்வதற்காக சுமார் 37 லட்சம் குடும்பங்கள் அஸ்வசும பெற விண்ணப்பித்துள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. இலங்கையில் மொத்தமாக 52 லட்சம் குடும்பங்கள் வாழும் நிலையில் அஸ்வசும நலத்திட்டத்திற்காக 3இல் 2 குடும்பங்கள் விண்ணப்பித்திருக்கின்றன. எனினும் அதில் 19 லட்சம் குடும்பங்கள் மட்டுமே அஸ்வசும பெற தகுதியானவை என்றும் தெரிய வந்திருக்கின்றது. இந்த நிலையில் எதிர்வரும் 5 ஆண்டுகளுக்குள் 2 மில்லியன் ஏழை குடும்பங்களை மேம்படுத்தும் திட்டம் ஒன்றை முன்னெடுக்க அரசாங்கம் உத்தேசித்திருக்கின்றது. ரணில் விக்ரமசிங்க சிஐடியினரால் கைது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று நிதி குற்ற புலனாய்வு பிரிவுக்கு வாக்குமூலம் அளிப்பதற்காக முன்னிலையாகியிருந்தார். அவரது பதவிக்காலத்தில் அமெரிக்காவுக்கும் பின்னர் இங்கிலாந்துக்கும் பயணம் மேற்கொண்டார். இந்த நிலையில் இங்கிலாந்து பயணத்தின் ஒரு பகுதி தனிப்பட்ட காரணங்களுக்காக மேற்கொள்ளப்பட்டதாகவும் ஆனால் அரச நிதியிலிருந்து நிதியளிக்கப்பட்டதாகவும் ரூபா 16 மில்லியன் செலவாகி உள்ளதாகவும் போலீசார் தெரிவித்த நிலையில் அது தொடர்பிலான விசாரணைக்காகவே அழைக்கப்பட்டிருந்தார். விசாரணையின் ஒரு பகுதியாக முன்னாள் ஜனாதிபதியின் செயலாளராக இருந்த சமன் ஏக்கநாயக்க மற்றும் ரணிலின் தனிப்பட்ட செயலாளராக இருந்த சாண்ட்ரோ பெரேரா ஆகியோரிடம் போலீசார் ஏற்கனவே வாக்குமூலம் பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ராஜிதவுக்கு ஒலிபெருக்கி மூலம் விடுக்கப்பட்ட அறிவிப்பு. குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் கீழ் ஆகஸ்ட் 29ஆம் திகதி முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு ஒலிபெருக்கி மூலம் அறிவிப்பையும் நீதிமன்ற அதிகாரிகள் வெளியிட்டிருக்கின்றனர். கொழும்பு நீதவான் நீதிமன்ற அதிகாரிகள் நேற்று அவரது வீட்டில் எழுத்துப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றனர். அத்துடன் மாலபே தலஹேனவில் உள்ள அவரது இல்லத்தில் ஒலிபெருக்கி மூலம் மூல அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கின்றனர். முன்னதாக நீதிமன்றத்தை தவிர்ப்பதாக கூறப்படும் முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன குறித்து எழுத்துப்பூர்வ அறிவிப்பை வெளியிடுமாறு கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி ஜெயதுங்க லஞ்ச ஒழிப்பு ஆணையத்துக்கு உத்தரவிட்டுள்ளார். அத்துடன் ஆகஸ்ட் 29ஆம் தேதியன்று நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறும் அவர் உத்தரவிட்டிருக்கின்றார். தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் எங்கள் தெய்வம், அமைச்சர் பிமலின் கருத்தை விமர்சித்த அர்ஜுனா. தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் எங்களின் தெய்வம், அதை பற்றி கதைக்க சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவுக்கு அருகதை இல்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா ஆவேசமாக தெரிவித்திருக்கின்றார். நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு பேசிய போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டிருக்கின்றார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்டவர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அண்மையில் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் இருந்தபோது யாழில் மாபியா இருக்கவில்லை என தெரிவித்திருந்தார்.
மாகாண சபை தேர்தல் நெருங்கி வருவதால் யாழ்ப்பாணம் சென்று பிரபாகரன் பற்றி இவர்கள் கதைக்கின்றனர். நீங்கள் பிரபாகரன் பற்றி கதைக்க வேண்டாம். நீங்கள் நாட்டுக்காக உங்களுக்காக போராடிய இராணுவ வீரர்கள் தொடர்பில் பேசுங்கள். எங்களுக்கு பிரபாகரன் தெய்வம். அதற்காக நாம் மீண்டும் பிரிவினைவாத போரை ஏற்படுத்தப் போவதில்லை. நீங்கள் தேர்தல் காலங்களில் பொய் சொன்னீர்கள், நாங்கள் அதை நம்பி வாக்களித்தோம். இன்று மாகாண சபை தேர்தல் நெருங்குவதால் பிரபாகரனின் பெயரை குறிப்பிட்டு வாக்குகளை பெற்றுக்கொள்ள முயற்சிக்கின்றனர். அன்று உகண்டாவில் இருந்த பணம் கொண்டு வருவதாக குறிப்பிட்டனர். இன்று கேட்டாலும் கொண்டு வருவதாகவே குறிப்பிடுகின்றனர். இனியும் இதனை நம்பி நாங்கள் ஏமாற தயாரில்லை என குறிப்பிட்டிருக்கின்றார்.
අපේ ගවර්න්මන්ට් විප්, චීෆ් විප් කතා කරලා තිබ්බා ප්‍රභාකරන් හිටපු නිසා තමා ජැෆ්නාවල මේ මාෆියා තිබ්බ නෑ කියලා. හැබැයි මම නම් කියන්නේ ප්‍රභාකරන් ගැන අපි කතා කරනවා. ඒක අපේ දෙයියෝ. ඔබතුමාලා කතා කරන්න ඔබතුමාලා අපේ පැත්තට මරපු සෙබළියෝ නෙවෙයි රණවිරුව ගැන කතා කරන්න. බොරුවට දැන් පළාත් සභාවේ ඡන්දයක තියෙනවා කියලා කියලා දැන් පටන් ගත්තා ප්‍රභාකරන් දෙයියෝ කියලා කතාව පටන් ගත්තා. කවුද? බිමල් රත්නායක. ඒක මේ මාධ්‍යවල තිබ්බා. මං දන්නේ නෑ මේ කොතනද කතා කරලා තිබ්බේ කියලා. හැබැයි අපි ඒවා කියන්නේ ප්‍රභාකරන් කියලා කියන්නේ ආපහු රස්තවාදී කියන මෙතන රස්තවාදී කතාව මෙතන උස්සන්න නෙවෙයි. අපි කියන්නේ අපේ වෙනුවට මැරපු මිනිස්සුන්ට අපි ගරු කරනවා කියලා. ඒ විදිහට ඕගොල්ලෝගේ වෙනුවට මැරපු මිනිස්සුන්ට අපි ගරු කරනවා.
ඔබතුමාගේ කාලය අවසానයි.
நீதிமன்றுக்கு அழைத்து வரப்பட்ட ரணில், பலப்படுத்தப்பட்டுள்ள பாதுகாப்பு. குற்றப்புலனாய்வு துறையினரால் கைது செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கோட்டை நீதிவான் நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்டிருக்கின்றார். அவர் விரைவில் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்படுவார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டதைத் தொடர்ந்து கோட்டை நீதிவான் நீதிமன்றத்தை சுற்றி பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கின்றது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று நிதி குற்ற புலனாய்வு பிரிவுக்கு வாக்குமூலம் அளிப்பதற்காக முன்னிலையாகியிருந்தார். 4 மணி நேரத்திற்கு மேலாக நீடித்த வாக்குமூலத்திற்கு பிறகு விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. ரணில் கைது குறித்த தகவல்கள் முன்கூட்டியே எவ்வாறு கசிந்தது? ஒரு நாட்டின் முன்னாள் ஜனாதிபதி ஒருவரை கைது செய்வது தொடர்பில் அரசாங்கம் பின்பற்றிய நடவடிக்கைகள் தொடர்பில் எதிர்க்கட்சி விமர்சனங்களை வெளியிட்டிருக்கின்றது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் சிரேஷ்ட சட்டத்தரணியுமான ரவுப் ஹக்கீம் இது தொடர்பில் நாடாளுமன்றத்தில் கருத்து வெளியிட்டுள்ளார். அரசாங்கத்துடன் நெருங்கி செயல்படும் யூடியூபர் ஒருவர் நாட்டின் முன்னாள் ஜனாதிபதி கைது செய்யப்படுவார் என்பதனை முன்கூட்டியே கூறியது எவ்வாறு என அவர் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். அவ்வாறு இந்த தகவல்களை அரச உயர்மட்டத்தில் யாராவது கசிய விட்டார்களா என அவர் கேள்வியை எழுப்பியிருக்கின்றார். இந்த விடயம் ஓர் பாரதூரமானது எனவும் இது குறித்து தாங்கள் அச்சப்படுவதாகவும் ரவுப் ஹக்கீம் சுட்டிக்காட்டியுள்ளார்.
அண்மையில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் குறித்த நபர் பிரதமர் ஹரிணி அமரசூரியவுடன் மிக நெருக்கமாக பொதுவெளியில் பேசிக் கொண்டிருந்ததை தாம் அவதானித்ததாக தெரிவித்திருக்கின்றார். ஒரு நாட்டின் பிரதமர் என்ற ஒரு பதவியை வகிக்கும் ஒருவர் பொதுவெளியில் நடந்து கொள்வதற்கு சில வரைமுறைகள் காணப்படுவதாகவும் அவற்றை மீறி இந்த நபர் குறித்த இடத்தில் நடந்து கொண்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வாறான பின்னணியில் குறித்த யூடியூபருக்கு எவ்வாறு ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்படுவார் என்பது முன்கூட்டியே தெரிந்திருந்தது என கேள்வி எழுப்பியிருக்கின்றார். நாட்டில் சட்டம் அனைவருக்கும் சமமானது என்பதில் மாற்று கருத்து கிடையாது என அவர் தெரிவித்திருக்கின்றார். எனினும் நாட்டின் முன்னாள் ஜனாதிபதி ஒருவரை கைது செய்யும் போது சாதாரண ஒரு குற்றவாளியை கைது செய்வது போல செய்ய முடியாது என தெரிவித்திருக்கின்றார். பி அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டு நீதவானால் போதிய சாட்சியங்கள் உண்டு எனும் பட்சத்தில் அவரை கைது செய்வது வேறு விடயம் என தெரிவித்திருக்கின்றார். எனினும் குற்றப்புலனாய்வு பிரிவினரை அவரை கைது செய்திருப்பது விமர்சனத்துக்கு உரியது என தெரிவித்திருக்கின்றார். ரணிலின் கைது தொடர்பில் அனுர தரப்பின் நிலைப்பாடு. குற்றச் செயல்களில் ஈடுபட்ட அனைவரும் தராதரம் பாராது சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவர் என்ற வாக்குறுதி நிறைவேற்றப்படுவதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. பொது பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஆனந்த விஜயபால இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பில் அவர் சற்று முன்னர் நாடாளுமன்றத்தில் இதனை தெரிவித்திருக்கின்றார். குற்றம் இழைத்தவர்கள் தராதரம் பாராது சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவர் என்ற எமது வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டுள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்கள் உள்ளிட்ட பாரதூரமான குற்றச் செயல்கள் தொடர்பிலான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்திருக்கின்றார். ஊடகவியலாளர் பிரகீத் எக்னலிகொட கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்திருக்கின்றார். மேலும் ஊடகவியலாளர் கீத் நொயார் தாக்கப்பட்ட சம்பவம் குறித்த விசாரணைகள் பூர்த்தியாகியுள்ளதாக ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கின்றார். தெமட்டகொட ருவானின் 100 மில்லியன் மதிப்புள்ள கட்டிடம் பறிமுதல். போதைப்பொருள் கடத்தல் மூலம் சம்பாதித்த பணத்தில் வாங்கப்பட்டதாக தெரிய வந்த 100 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள தெமட்டகொட ருவானுக்கு சொந்தமான 3 மாடி கட்டடம் ஒன்றை குற்றப்புலனாய்வுத்துறை கைப்பற்றியுள்ளது. இந்த கட்டடம் தெமட்டகொட ருவான் என்ற ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலின் உறுப்பினருக்கு சொந்தமானது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குற்றப்புலனாய்வு துறையுடன் இணைக்கப்பட்ட சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவினரால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது. இதே பிரிவு முன்னர் தெமட்டகொட ருவான் அவரது மனைவி, மகன் மற்றும் சகோதரி மீது சட்டவிரோதமாக சொத்து சேர்த்ததாக வழக்கு பதிவு செய்திருந்தது. போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் மற்றும் பாதாள உலக உறுப்பினர்களால் சட்டவிரோதமாக கையகப்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் சொத்துக்கள் குறித்து நீண்ட காலமாக நடத்தப்பட்ட விசாரணையின் விளைவாக இந்த கட்டடம் கைப்பற்றப்பட்டதாக மூத்த காவல்துறை அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கின்றார்.